விக்ரம் படத்தில் ஆண்டவர் கமல்ஹாசன் சொல்லியிருப்பார், plan B is to make plan A work. Chennai Super கிங்ஸ்க்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை தாங்க. பட் அவங்களோட பிரதான சிக்கல் என்னென்னா, பிளான் ஏ சுத்தமாக ஒர்க் ஆகலை. அண்ட் பிளான் ஏ ஒர்க் ஆகுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை மாற்றி அமைக்கணும். ஆனால் MS Dhoni and Stephen Fleming இவங்க ரெண்டு பேரும் பேசுவதை நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க நிறைய விஷயங்களை மாற்றுவதில் பெரிய உடன்பாடு இல்லை அப்படிங்கிறது தெரியுது. ஒரு வீடியோ நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் அம்பாட்டி ராயுடு அதை பற்றி பேசினது வந்து கொஞ்சம் சர்ச்சைக்குரிய விஷயமாச்சு ஆன் ஏர். இன்ஃபேக்ட் அவர் சொன்னது என்னென்னா, ஃப்ளெமிங்க்கும் தோனிக்கும் ஒரு சம்பாஷணை, ஒரு உரையாடல் நடந்துக்கிட்டு இருக்கிறது இருந்த சமயத்தில் CSK KKR போட்டிக்கு நடுவில் அப்போ ராயுடு வந்து ஆன் ஏர் சொன்ன ஒரு வீடியோ வைரலாக போச்சு சோஷியல் மீடியாவில். அவர் சொன்ன விஷயங்கள் இதுதான். இந்த மாதிரி கட்டத்தில் ஃப்ளெமிங் போய் தோனி கிட்ட பேசுகிறாருன்னா கண்டிப்பாக நீங்கள் உடனே பேட்டிங் போய் ஆடுங்க, இதுதான் நீங்கள் களம் இறங்க வேண்டிய டைம் அப்படின்னு ஃப்ளெமிங் அநேகமாக சொல்கிறாரு. ஆனால் என்னோடய அனுமானம் என்னென்னா, தோனி வந்து ஸ்பின்னர்ஸ் இன்னும் ஆப்ரேஷனில் இருக்காங்க, வருண் சக்கரவர்த்திக்கு ஓவர் இருக்குது, மொயின் அலி இன்னும் போட்டுட்ருக்காரு, ஸோ நான் இன்னும் இறங்கலை, பேசர்ஸ் வரும்போது நம்ம இறங்கிக்கலாம், அது பெட்டர் மேட்சப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ராயுடு சொன்னார். அது ஃபேன்ஸ்க்கு இடையில இருவேறு கருத்துக்களை வந்து கொண்டு வந்தது. என்னடா தோனி வந்து பயப்படுவாரா ஸ்பின்னர்ஸை பார்த்து, எப்படி இந்த மாதிரிலாம் பேச முடியும் அப்படின்னு வந்து சில பேர் அவங்களோட கூற்றை சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொரு ஒரு கருத்து என்னென்னா, ஆமாம் தோனிக்கு வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு எதிரான மேட்சப் வந்து கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அண்ட் பல முறை ஸ்பின்னர்ஸ் விக்கெட் எடுத்திருக்காங்க. எஸ்பெஷலி வருண் சக்கரவர்த்தி அவருக்கு ஒரு சூப்பர் ஹெட் டு ஹெட்டர் இருக்குது. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியே அவர் தோனிக்கு போட்ட ஒரு பந்து ஷார்ட் லெக் ஃபீல்டரை வச்சு போட்டார். ஷார்ட் லெக்குக்கு ஜஸ்ட் மேலே போனது பார்த்தோம். இது எல்லாத்தையும் தாண்டி ரசிகர்களுக்கும் சரி நிறைய பார்வையாளர்களுக்கு வந்து ஏமாற்றமும் கொஞ்சம் குழப்பத்தை அளிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, தோனி திரும்பவும் நம்பர் 9 வராரு. 15வது 16வது ஓவரில் அவர் வந்த பிற்பாடு அவர் என்ன இம்பேக்ட் செய்ய முடியும்? ஓகே, ஃப்ளெமிங் சொன்ன வாதத்தை நம்ம ஏற்றுக்கலாம். அவர் இதுக்கு முந்தைய மேட்சஸில் சொல்லியிருந்தார், தோனியால் வந்து ஒரு 20 over full stick, to quote his own phrase, full stick வந்து அவரால் விளையாட முடியாது அவருடைய ஏஜ் அண்ட் அவருடைய இன்ஜுரி கருத்தில் வச்சுக்கிட்டு. ஸோ அவரை வந்து கேர்ஃபுல்லாக மேனேஜ் பண்ணணும். ஸோ அவர் பிக் பண்ணுறாரு எந்த டைமில் அவர் இறங்கி ஆட முடியும். ஓகே, கிராண்டட் அண்ட் அக்ரீட். ஆனால் அந்த மாதிரி ஒரு விஷயம் உங்கள் டீமுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யாத போது அண்ட் டீம் குறிப்பாக தோல்வி அடையும் போது, தொடர் தோல்வி அடையும் போது இந்த மாதிரி கேள்விகள் நிச்சயமாக வரும். CSK பகல பாதாளத்தில் இருக்காங்க, லாஸ்ட் இருக்காங்க பாயிண்ட்ஸ் டேபிளில். ஸோ இந்த மாதிரி கேள்விகள் நியாயமானது. இதை தாண்டி அடுத்த ஒரு கேள்வி, சென்னை சூப்பர் கிங்ஸோட மற்ற பேட்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா அதுவும் ஒரு நியாயமான கேள்வி. இன்ஃபேக்ட் பஞ்சாப் கிங்ஸ்க்கு எதிரான போட்டியில் தான் அவங்க முதல் 50 ரன் பார்ட்னர்ஷிப் எடுத்தாங்க, Rachin Ravindra and Devon Conway. But overall பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு டேமிங் ஸ்டாட்டிஸ்டிக் இருக்குது இந்த டீமோட பேட்டர்ஸை பொறுத்த வரைக்கும். யாருமே இது வரைக்கும் 150 ரன்களை தாண்டலை, யாருமே இது வரைக்கும் 150 ஸ்ட்ரைக் ரேட்டை தாண்டலை.
மொத்தமாக இத்தனை போட்டிகள், 6 போட்டியில் 32 சிக்ஸ் தான் அடிச்சிருக்காங்க. அதாவது ஒரு மேட்ச்சில் சராசரியாக 5 சிக்ஸ் அடிச்சிருக்காங்க. அது பத்துமா? சத்தியமாக இல்லை. நிக்கலஸ் பூரன் ஒரு ஆளே வந்து அதை கணிசமாக அடித்து தூக்கி துவம்சம் பண்ணுறாரு. அண்ட் அந்த நிக்கலஸ் பூரன் இருக்கிற லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸை தான் இன்றைக்கி சந்திக்க போகிறாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ். இப்படி ஒரு சூழலில் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால், MS Dhoni in fact KKRஓட match முடிஞ்ச உடனே அவர் வந்து சில அசஸ்மெண்ட் சொன்னார். இப்போ நாங்கள் வந்து பவர் பிளேயோட முடிவில் ஒவ்வொரு வாட்டியும் 50-60 ரன் அடிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது வந்து சாத்தியமில்லை, ரியலிஸ்டிக் இல்லை, அது கஷ்டம். எங்களோட பேட்டர்ஸ் வந்து கன்வென்ஷனல் கிரிக்கெட் ஆடுறவங்க, கிராஸ் பேட்டட் ஷாட்ஸும் ரொம்ப அன்ஆர்த்தடாக்ஸ் ஃபேன்சி கிரிக்கெட் ஆடுறவங்க இல்லை. ஸோ நம்ம நம்ம ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி ஆடணும் அப்படின்னு தோனி சொன்னார். ஃப்ளெமிங்கும் கிட்டத்தட்ட இதே கருத்தை தான் அவரும் வந்து எதிரொலிச்சதை நம்ம பார்த்தோம் இந்த லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் போட்டிக்கு முன்னாடி. இது வந்து in line with CSK general philosophy தான். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க செலக்ட் பண்ணுற பிளேயர்ஸ் ஓவர் the years பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்ல குட் கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ் ஆடுறவங்க, கன்வென்ஷனல் கிரிக்கெட் ஆடுறவங்க. அவங்க பெருசாக மிஸ்ட்ரி போலர்ஸ் மீது கூட பெரிய நாட்டம் வச்சுக்கிட்டு அவங்க செயல்பட்டதை நீங்கள் பார்க்க முடியாது. நூர் அகமது மாதிரி ஒரு போலர், அதாவது ஒரு சென்சேஷன் அவங்க கூப்பிட்டு வந்ததே ஒரு எக்ஸப்ஷன் டு the rule தான். இல்லைன்னா நீங்கள் பாருங்களேன், அவங்க சுப்பிரமணியம் பத்ரிநாத் ஆகட்டும், இல்லை வேறு எந்த அம்பாட்டி ராயுடு ஆகட்டும், ரஹானேவாகட்டும், கன்வென்ஷனல் கிரிக்கெட் ஷாட்ஸ் ஆடுறவங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி அண்ட் இப்போ தற்போதைய பேட்டிங் கோச்சாக இருக்கிற மைக்கேல் ஹசி, இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா காப்பி புக் கிரிக்கெட் ஆடுற, டு யூஸ் அ கிளீஷே, அந்த மாதிரி வீரர்களாக இருக்கிறவங்க தான் CSK ப்ரிஃபர் பண்ணுவாங்க. பட் அவங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும் ஒரு விஷயம் வந்து நம்ம அக்செப்ட் பண்ணணும். T20 cricket ரொம்ப வேகம் போயிடுச்சு. இப்போ வந்து ரொம்ப சிம்பிள். KL ராகுல் அன்றைக்கி ரொம்ப அழகாக சொன்னார், நான் இப்போ வந்து I am not obsessed with taking the game deep, அடி அடின்னு அடிச்சு ஆடணும்னு. அண்ட் அதோட ரிசல்ட் தெரியுது அவரோட பேட்டிங்கில். அதை பற்றி நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் விரிவாக பேசுவோம். முதல் 10 பால்ல அவரோட ஸ்ட்ரைக் ரேட் கணிசமாக ஏறிடுச்சு, 180 இந்த ஆண்டு. அந்த ரேட்டில் தான் இன்றைக்கி ஆட வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதிக பவுண்டரி அதிக சிக்ஸ் அடிக்கிற டீம் தான் ஜெயிக்கும். இது வந்து டேட்டா ப்ரூவ் பண்ணுற ஒரு விஷயம். CSKக்கு இங்கே பெரிய பெரிய தடுமாற்றம் அங்கேயே இருக்குது. இதை எப்படி சால்வ் பண்ண போகிறாங்க? அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி இந்த தோனி ஷேப்ட் ப்ராப்ளம், அதை வந்து எப்படி சால்வ் பண்ண போகிறாங்க? தோனி வந்து மேலே வந்து ஆடுறது ஒரு சொல்யூஷனாக பல அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போது பேக் எண்டில் அவர் வரும்போது மேட்சோட கான்சிக்வன்ஸ் எதுவுமே இல்லாமல் இருப்பதை விட, அதாவது மேட்ச் முடிஞ்சிருச்சு, எப்படியும் தோத்துட்டாங்க, அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுத்துட்டு போகிறாருங்கிறத தாண்டி மேட்ச் லைவாக இருக்கும்போதே, மேட்ச் வந்து பேலன்ஸில் இருக்கும்போதே அவர் கொஞ்சம் மேலே வந்து ஆடினா ஒரு 20 பாலில் ஒரு 40 ரன் அடித்தாலோ இல்லை 15 பாலில் ஒரு 30 அடித்தாலோ அது இன்னும் பெட்டர் இம்பேக்ட் க்ரியேட் பண்ணக்கூடும் அப்படிங்கிற ஒரு கருத்து பல்வேறு தரப்பில் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி Rachin Ravindra, டெவான் கான்வேயோட மிட்லிங் ரிட்டர்ன்ஸ், அவங்களோட அண்டர் பர்ஃபார்மன்ஸ் ஹர்ட் பண்ணுது.
Rahul Tripathi இன்னும் ஃபயர் பண்ணல, தீபக் ஹுட்டா இன்னும் ஃபயர் பண்ணல, Vijay Shankar கொஞ்சம் ப்ராமிஸ் காட்டுறாரு, கொஞ்சம் அதிர்ஷ்டமும் அவருக்கு ஃபைனலாக கை கொடுத்துருக்கு. ஸோ அவரை பேக் பண்ணுவாங்க. பட் லக்னோவுக்கு எதிராக பெரிய பெரிய ஒரு சேலஞ்ச் நிச்சயமாக இருக்குது. இது எப்படி இவங்க டேக் ஆன் பண்ணி ஆட போகிறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய சவாலாக இருக்கும். ஏன்னா திறமையான ரெண்டு ஸ்பின்னர்ஸும் இருக்காங்க, திக்வேஷ் ராட்டி மற்றும் ரவி பிஷ்னாய் இருக்காங்க. Bishnoi was amongst the wickets Gujarat டைட்டன்ஸ்க்கு எதிரான போட்டியில் இந்த வீக்கெண்ட். ஸோ ஒரு பெரிய சேலஞ்ச் காத்திருக்கு. அண்ட் ஃப்ளெமிங், தோனி இந்த இருவருக்கும் இடையில் இருக்கிற உறவு வந்து ஒரு லாங் ஸ்டாண்டிங் உறவு. அண்ட் அது சில பல விரிசல்கள், சில பல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இதெல்லாம் நடக்கும் எந்த ஒரு லாங் ஸ்டாண்டிங் ரிலேஷன்ஷிப்பில். பட் அதை தாண்டி இவங்களோட விஷனில் வந்து ஒரு அலைன்மெண்ட் நம்ம பார்க்க முடியுது. இன்னமும் கன்வென்ஷனல் கிளாசிக்கல் கிரிக்கெட்டில் அவங்க இன்னமும் பெருசாக பெட் பண்ணுறாங்க. பட் அந்த ஒரு விஷயத்தில் அவங்க போடுற இந்த நம்பிக்கை பலன் அளிக்குமா அப்படிங்கிறது தெரியல. Or maybe like everyone says, CSK has to move on with the times. ஏன்னா அவங்க ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. மூவ் ஆன் பண்ணுவாங்களா, கேட்சப் பண்ணுவாங்களா, அதை தான் பார்க்கணும். உங்கள் கருத்துக்களை காமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சுக்கோங்க. And thank you so much for your continued support. தொடர்ந்து பாருங்கள். Like, share and subscribe to Gethist Creative. Thanks for watching.